அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் எட்டு.
ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதலத்து உச்சியின் மேல். அளியில் விளைந்தது ஓர் ஆனந்தத் தேனை அனாதியிலே. வெளியில் விளைந்த வெறும் பாழைப் பெற்ற வெறும் தனியை. தெளிய விளம்பியவா முகம் ஆறுடை தேசிகனே.
பொருளுரை. அருட்பெருஞ்சோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே, தனிப் பெருங்கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்த தேனை மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய ஆறுமுகங்களையுடைய திருமுருகப் பெருமானே.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song eight. Meaning, O Lord Arumugam, you are the one who, with compassion, expounded to me the way to realize the absolute spiritual state of being non-existent, bereft of the influence of sense organs. In the open, boundless space. It is the unique auspicious bliss that arose from the great effulgence of your grace at the summit of real wisdom, in the most ancient, undeterminable primordial time.